ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த ரத்னா ஐயா வேறு இல்லாமல் போயிட்டாரு. அப்படி இருக்க சூழ்நிலை அவங்க பொண்டாட்டி வந்து எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சாகணும். அதுக்கு ஒரே வழி அந்த ஃபோன் நம்பரில் வந்து வச்சு நம்ம பேசணும் இல்லையா? மொதல் வேலையாக அந்த மரகத அம்மாவை போய் நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா, அட்ரஸ் வந்து கிடச்சிருச்சுல, அந்த அம்மா தான் வந்து அனுப்பிட்டாங்களே அவங்கள பார்த்துட்டு இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து போகிறாங்க. மரகத அம்மாவை பார்க்கறதுக்காக இங்கே வந்து ஆதியும் சரி மனோவும் ரெண்டு பேரும் வந்து கையில் வந்து பாக்ஸ் வந்து பொருளை எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. ஏன்னா அவங்கள வந்து பார்த்துக்கிறவங்களுக்கு வந்து எந்த சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த சமயத்தில் மரகதம்மா வீட்டுக்கு உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த பக்கம் வாப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து கையசைக்கிறாங்க. அவங்க வந்து சரியாக பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் ஆதியை பார்த்தோன்னா வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அம்மா என்னம்மா ஏம்மா அழுகுறீங்க, அழாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னோடனே நான் நல்லா இருக்கேம்மா, என்னம்மா நான் கேட்க வேண்டிய விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே எனக்கு உங்களால் வந்து ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இல்லை பரவாயில்ல சொல்லுப்பா, எது கேட்டாலும் நீ கேட்டால் நான் வந்து மறுக்காமல் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா என்னை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து எதுவும் பேசாமல் அப்படியே மௌனமாக இருக்காங்க. இல்லை இல்லை அவங்க வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறப்ப, மேடம் நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க நல்லதுக்காக தான் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு, சரி எங்களுக்காக வந்து நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போய் வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க பக்கத்தில் அவங்கள வந்து மரகதத்தை பார்த்துக்கிறவங்க போயிட்டு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சமயம்தான் இந்த பக்கம் ஆதி வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, அம்மா எனக்கு ஒரே ஒரு உண்மை தான், அதான்ப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு பொய் சொல்லாமல் சொல்லுங்கள், பாரதியோட புருஷன் யார் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். மரகதம் ஏன்பா உனக்கு எதுவும் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மரகதம் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே ஏம்மா சத்தியமாக எனக்கு தெரியாதுமா, அப்படி தெரிஞ்சிருந்தா இந்நேரத்துக்கு நான் அவங்கள வந்து எப்படியாவது வந்து சேர்த்து வச்சுருப்பேன்ல, பாரதி புருஷன் யாருங்கிறத தான் வந்து நான் வந்து தேடாத இடம் இல்லை, கடைசியில் வந்து உங்ககிட்ட வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்பா இவ்வளோ ஆர்வம் காட்டுற அப்படிங்கிறப்ப, இல்லை அவங்க பசங்க தமிழும் சரி இந்த பக்கம் வந்து ஆதித்யா ரெண்டு பேரும் கஷ்டப்படுறத பார்க்க எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க. இப்போ வந்து நீ நினச்சா கூட வந்து பாரதியோட வந்து ஹஸ்பண்டை வந்து உன்னால் பார்க்க முடியாது, ஏன்னா அவர் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மரகதம் வந்து பொய் சொல்லிடுறாங்க சொல்லிடலாம். அதை கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து ஆதியும் சரி மனோவும் சரி ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எப்படிம்மா இன்னொரு கல்யாணம் அவங்க வந்து பண்ணியிருக்க முடியும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப உங்களால் வந்து எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்றப்ப, எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, பாரதி வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கிட்டு தான் அவன் வந்து இன்னொரு பொண்ணை தேடி வந்து அவன் காலேஜில் படித்தாங்கல்ல அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மரகதம்மா வந்து ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க.
ஆதி வர்றதுக்கு முன்னாடியே வந்து பாரதி வந்திருப்பாங்க. வந்துட்டு இங்கே பாருங்கம்மா, நான் அத்தை நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆதி வந்து நிச்சயமாக வந்து உங்களை தேடி வந்து கண்டுபிடிச்சி பார்க்க வருவாப்புல. அப்படியா, ஆதியை நீ பார்த்துட்டியா அப்படின்னா, ஆதி வீட்டில் தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்புறம் என்னம்மா ஆதிக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? இல்லை. அப்புறம் ஏன் நீ ஏன் அவனுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே? இல்லை, ஆதிக்கு எந்த ஒரு விஷயங்களும் வந்து பழசை வந்து மறந்தது எதுவுமே ஞாபகப்படுத்தக்கூடாது அப்படின்னு அந்த வெள்ளை கூட்டுக்காரங்க சொல்லியிருக்காங்க. அப்படி மட்டும் ஞாபகம் வந்துருச்சுன்னா ஆதிக்கு பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மித்ரா வந்து பொய்யை கிளப்பி விட்டுருக்கதை நம்பி இந்த பக்கம் பாரதி வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதனால் மரகதமும் சரிம்மா, ஆதி வந்து என் பையன் தானே, என் வாசுவும் சரி ஆதியும் சரி ரெண்டு பேருமே இந்த மரகதத்தோட பையன்தான். அந்த சாரதாம்மா வேற என்கிட்ட வந்து இப்போ நல்லபடியாக பார்த்துக்கன்னு வேற சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப ரத்னம் என் புருஷனும் இப்போ என்னை விட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் ஆதி நல்லா இருந்தால் தான் வாசுவும் என் கூடயே இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அதனால் நான் எந்த ஒரு உண்மையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மௌனமாக இருந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சரிம்மா நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ஆதி வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். மனோ கூட வந்து என்னாச்சு இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை ஆதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து நம்பிக்கை இல்லை, மேபி வந்து இவங்க வந்து சொல்கிறதுல வந்து இவங்களுக்கு தெரியாமல் வந்து பாரதியோட புருஷனுக்கு கல்யாணம் ஆயிருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னோடனே, என் உள் மனசு எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயம் சொன்னுச்சுன்னா அது நிச்சயமாக வந்து உண்மையாக தான் இருக்கும். இவங்க சொல்கிறதுல வந்து இவங்களுக்கு வேணால் வந்து அது உண்மைன்னு நம்பலாம், ஆனால் அதை என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி வந்து மனோகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.